புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்டங்கள் உள்ளடக்கிய கடலோர பகுதிகளில் காலம் காலமாக மீன்பிடி தொழிலை மட்டுமே செய்யக்கூடிய பட்டங்கட்டி கடையர் ஜாதி சுமார் 2 லட்சம் பேர் இருக்கிறோம். எங்களுக்கும் வேளாளர்களுக்கும் எந்த விதமான தொடர்புமே கிடையாது. நாங்கள் காலம் காலமாக மீன்பிடி தொழிலையே செய்து வரக்கூடிய ஜாதி. எங்களை வந்து தேவேந்திரகுல வேளாளரோடு அந்த உட்பிரிவோடு இணைப்பதை கண்டித்து இன்றைக்கு ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 15 கிராமத்தைச் சேர்ந்த பட்டங்கட்டி கடையர் ஜாதியும் தமிழ்நாடு பட்டங்கட்டியர் பேரவையும் இணைந்து இன்னைக்கு மனு கொடுத்திருக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கிறோம். ஆணையத்தில் வந்து நாங்கள் வந்து ஏற்கனவே முறையிட்டிருக்கிறோம். கருத்து கேட்பு கூட்டத்தில் பங்கேற்று எங்களை வந்து மீனவ ஜாதி நாங்கள் வந்து தேவேந்திரகுல வேளாளர்ல இணைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோம். இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தமிழக முதல்வர் வந்து எங்களையும் சேர்த்து மத்திய அரசுக்கு பரிந்துரை பண்ணியிருக்கிறாரு தேவேந்திரகுல வேளாளர்களை இணைக்க சொல்லி. இதை நாங்கள் கண்டிச்சு இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுத்திருக்கிறோம். உடனடியாக தமிழக அரசு பரிந்துரை பண்ணி இந்த மாவட்டத்தில் கடலோரத்தில் இருக்கக்கூடிய பாரம்பரியமான மீன்பிடி தொழிலை செய்யக்கூடிய எங்களை நீங்களாக தேவேந்திர குலத்திற்கு மற்றவர்கள் இணைப்பதற்கு எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்களை நீங்களாக இணைக்கணுங்கிறத மத்திய அரசுக்கு தமிழக முதல்வர் உடனடியாக அறிவிக்கணும்னு நாங்கள் இந்த நேரத்தில் கோரிக்கை வைக்கின்றோம்.
மீன்பிடி தொழில் செய்யற கடையரை மட்டும் இணைக்கக்கூடாதா, இல்லை வேளாண் தொழில் செய்யறவங்களும் இணைக்கக்கூடாதா?
மீன்பிடி தொழிலை செய்யக்கூடிய கடையர்கள் மட்டும். எங்களுக்கும் அந்த வேளாளர் சமூகத்திற்கும் எந்த விதத்திலும் காலங்காலமாக எந்தவித தொடர்புமே கிடையாது.
இதனால உங்களுக்கு என்னென்ன பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு ஒட்டுமொத்தமாக மீன்பிடி தொழில நாங்க வந்து பழங்குடியினராக கேட்டுக்கிட்டு இருக்கோம். கடல்சார் பழங்குடியினராக அறிவிக்க சொல்லி மீனவர்களை கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதுல இருந்து வேளாளர்கள் இணைக்கப்பட்டா அவங்க ஏற்கனவே எங்களை எஸ்சியில இருந்து பிசியா கொடுங்கன்னு கேட்கறாங்க. ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவ கடையர்கள் வந்து பிசியில தான் இருந்துகிட்டு இருக்காங்க. எந்த விதமான சலுகையும் இல்லாம இருந்துகிட்டு இருக்கு. நாங்கள் ஒட்டுமொத்தமாக கன்னியாகுமரியில் இருந்து சென்னை வரைக்கும் இருக்கக்கூடிய மீனவர்கள் எல்லாம் மீனவ பழங்குடியினராக இணைக்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இப்படி ஒரு இணைப்பு வந்தால் பழங்குடியினரும் இல்லாம எஸ்சியிலும் இல்லாம நாங்க பிசியில போய் எந்த விதமான சலுகையுமே எங்களுக்கு கிடைக்காம எங்க புள்ளங்குட்டிகள்லாம் படிக்க முடியாம வேலை இல்லாமல் தவிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதனால வந்து எங்களை கடலோரத்தில் இருக்கக்கூடிய பட்டங்கட்டி கடையர்களை நீக்கலாக மற்றவர்களை இணைப்பதில் எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. எங்களை நீக்கல அதற்கு தமிழக அரசு மத்திய அரசாங்கத்திற்கு பரிந்துரை பண்ணணும்னு நாங்க இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட முறையிட்டு இருக்கிறோம்.
உங்கள் பேர்?
என்னுடைய பேர் ஜெரோன்குமார்.
ஓகேண்ணா, சூப்பர். ரைட்.